இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 1, இறை வார்த்தைகள் 29 முதல் 34 முடிய. அக்காலத்தில் இயேசு தம்மிடம் வருவதை கண்ட யோவான், இதோ கடவுளின் செம்மறி, செம்மறியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர். எனக்கு பின் வரும் இவர் என்னை விட முன்னிடம் பெற்றவர், ஏனெனில் எனக்கு முன்பே இருந்தார் என்று நான் இவரை பற்றியே சொன்னேன். இவர் யாரென்று எனக்கும் தெரியாதிருந்தது. ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு இவரை வெளிப்படுத்தும் பொருட்டே நான் வந்துள்ளேன். தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தும் வருகிறேன் என்றார். தொடர்ந்து யோவான் சான்றாக கூறியது, தூய ஆவி புறாவைப் போல வானிலிருந்து இறங்கி இவர் மீது இருந்ததை கண்டேன். இவர் யாரென்று எனக்கு தெரியாதிருந்தது. ஆனால் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுக்கும்படி என்னை அனுப்பியவர் தூய ஆவி இறங்கி யார் மீது இருப்பதை காண்பீரோ அவரே தூய ஆவியால் திருமுழுக்கு கொடுப்பவர் என்றும் என்னிடம் சொல்லியிருந்தார். நானும் கண்டேன், இவரே இறைமகன் என சான்றும் கூறி வருகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நாம் திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சான்று பகர்வதை நாம் வாசிக்க கேட்டோம். இந்த திருமுழுக்கு யோவான் தான் இதோ கடவுளின் செம்மறி, இவரே மெசியா என்றெல்லாம் மக்களுக்கு அடையாளம் காண்பித்தவர், சுட்டி காண்பித்தவர். ஆண்டவர் இயேசுவை மெசியாவாக மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு மிகப்பெரிய இறைவாக்கினராக பணி செய்தவர் திருமுழுக்கு யோவான். அந்த திருமுழுக்கு யோவான் தூய ஆவியானவர் தனக்கு வெளிப்படுத்தியதை தைரியமாக, துணிவோடு, தாழ்ச்சியோடு அறிவிக்கிறார். அவர் அனுபவித்த அந்த இறை அனுபவத்தை மக்களிடத்திலே சொல்லிக் கொடுக்கிறார். அதன் வழியாக பலர் இயேசுவை மெசியா என்று ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். என் அன்பிற்குரியவர்களே, திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் இப்படியாக இந்த திருமுழுக்கு யோவானை போல நற்செய்தி அறிவிக்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லிக் கொடுக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்கு போதிக்கும்படியான, நாம் பெற்றுக்கொண்ட இறை அனுபவத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கும்படியான ஒரு அழைப்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று முதலில் நாம் ஆண்டவரை அறிய ஒவ்வொரு நாளும் என்னென்ன முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறோம்? ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பது, அந்த வார்த்தையை தியானிப்பது, அந்த வார்த்தையை குறித்து மற்றவர்களோடு உரையாடுகிற பொழுது ஒரு கலந்துரையாடல் செய்வது, இன்னுமாக அந்த வார்த்தையை குறித்த பாட திட்டங்களை அல்லது பாட முறைகளை அறிந்து பயின்று வருவது, இப்படி ஏதோ ஒரு நிலையிலே நாம் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்கிறோம். நம்முடைய பெற்றோர், முன்னோர்கள், உடன் பிறந்தோர்கள், குடும்பத்தில் உள்ளவர்கள் வழியாக நாம் அறிந்து கொள்கிறோம். நாம் பெற்றுக்கொண்ட அந்த இறை அனுபவத்தை நற்செய்தியாக நாம் அறிவிக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு குறிப்பாக ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறோமா? விவிலியத்தை குறித்து சொல்லிக் கொடுக்கிறோமா? நாம் கண்டதையும் கேட்டதையும் நம்மால் அறிவிக்க முடியவில்லை என்று சொன்னால் அது ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் இருக்காது. நாம் அறிவிக்கிற பொழுதுதான் அந்த ஆசீர்வாதம் முழுமையானதாய் நமக்கு கிடைக்கிறது. முதலிலே நம்முடைய பிள்ளைகளுக்கு, நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நாம் நற்செய்தியை சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் நம்முடைய பிள்ளைகள் ஜெபம் செய்கிறார்களா, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கிறார்களா, அந்த வார்த்தை அவர்களுக்கு புரிந்திருக்கிறதா என்பதையெல்லாம் குறித்து சாப்பிடுகிற பொழுது அல்லது நாம் இரவிலே தூங்குவதற்கு முன்பாக ஏதோ ஒரு நேரத்திலே நாம் அந்த பிள்ளைகளோடு இறைவனுடைய வார்த்தை குறித்து பேசி அவர்களுக்கும் இன்னும் ஆண்டவரை தேடக்கூடிய ஒரு ஆர்வத்தை கொடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கிறது. அதே போல இந்த திருமுழுக்கு யோவான் ஆண்டவர் இயேசுவை கண்டார், இறைமகன் என்று சான்று பகர்ந்தார். நாமும் ஆண்டவரை கண்டிருக்கிறோமா? நாம் இப்பொழுது நம்மிடத்துல ஆண்டவர் என்பவர் யார் என்ற ஒரு கேள்வியை நம்மிடத்தில் யாராவது கேட்டால் என்ன பதில் சொல்ல முடியும்? இந்த ஆண்டவரை நான் பார்க்கவில்லை, நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா, உங்களுடைய அனுபவம் என்ன என்றெல்லாம் கேட்கிற பொழுது நம்மால் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? கேள்வி கேட்டு பார்ப்போம். பலவிதமான அறிவை தேடி நாடி ஓடுகிறோம், பல புத்தகங்களை வாசிக்கிறோம். ஆனால் ஆன்மீக காரியங்களான, ஆண்டவரை தேடக்கூடிய காரியங்களான மேலான காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சிந்தித்து பார்ப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளை, ஆண்டவருடைய வார்த்தையை வாசிப்பதும் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பதும் எதற்காக? நம்மிடத்திலே அன்பு அதிகரிக்க வேண்டும், நாம் பரிவுள்ளம் கொண்டவராய் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனம் படைத்தவராய் இருக்க வேண்டும். இந்த வார்த்தை, இந்த ஆன்மீகம் நம்மை வாழ்க்கைக்கு இட்டு செல்ல வேண்டும். வாழ்வினுடைய பலியாக நாம் மாற வேண்டும். வாழ்வு கொடுப்பதற்காகவே நான் வந்தேன் என்று சொன்ன இயேசுவை இதோ நாம் அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம் நம்முடைய செயல்களின் வழியாக. இதோ நீங்கள் கடவுள் போல வந்து எனக்கு உதவி செய்தீர்கள் என்று மற்றவர்கள் சொல்லும்படியாய் நம்முடைய உதவிகள் அமைகிற பொழுது உண்மையிலேயே நாம் கிறிஸ்துவை அவர்களுக்கு அறிவிக்கின்றோம். எனவே நம்முடைய பேச்சிலும் நம்முடைய செயல்பாடுகளிலும் ஆண்டவருடைய அன்பு வெளிப்படட்டும். அந்த அன்பு நிச்சயமாக ஆண்டவர் இயேசுவை குறித்து சான்று பகரக்கூடிய அன்பாயிருக்கும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். பெத்லகேமிலே தாவீதின் ஊரிலே எங்களுக்காக பிறந்திருக்கக்கூடிய பாலன் இயேசுவே, இதோ இந்த நாளில் தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் நம்பிக்கையோடு ஒப்பு கொடுக்கிற நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உம்மை தேடி வந்த நோயாளர்களை எல்லாம் நீர் ஆசீர்வதிக்கக்கூடியவராய் அவர்களை குணப்படுத்தக்கூடியவராய் இருக்கிறீர். இதோ உம்முடைய பிள்ளைகளை நான் ஒப்பு கொடுக்கிறேன். இவர்களுக்கு நோய்களிலிருந்து முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் எங்களுடைய பொருளாதார தேவைகளை எல்லாம் ஆண்டவரே நீர் பூர்த்தி செய்ய எங்களுக்கு உதவி செய்தார்கள். எங்களுடைய உழைப்பை ஆசீர்வதிப்பீராக. எங்களுடைய பணித்தலங்களிலே இருக்கக்கூடிய எல்லா விதமான தடைகள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஆண்டவரே நீரே எங்களை வெற்றியின் பாதையிலே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய மன தைரியத்தை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே நாங்கள் இன்னும் உம்மை அதிகம் அதிகமாய் அறிந்து கொள்ளவும் உம்மை குறித்து சான்று பகரவும் இந்த நாளிலே ஆவியின் வல்லமையினால் எங்களை நிரப்புவீராக. இன்னும் குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு ஒரு விடுதலையை கொடுத்தருளும் ஆண்டவரே. இறந்து போன சகோதர சகோதரிகளுக்காய் மன்றாடுகிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுக்க வேண்டுமாய், இன்னும் சிறப்பாக திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.